இப்போ இந்த நாகப்பட்டினம் என்பது ஒரு 20 முதல் 25 சட்டமன்ற உறுப்பினர்களை விஜய்க்கு மாற்ற முடியும். இந்த வியூகத்தின் அடிப்படையில் தான் vijay Nagapattinam போனது. திமுகவுக்கு நேரடியாக ஃபைட் கொடுக்கக்கூடிய ஐடி விங்கு, ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எல்லாம் வந்து இப்போ விஜய் உடைய வியூகம் வகுப்பாளர்கள் தான். அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் விஜய் கேட்கிறார்.
Taste Daily. Taste the Daily.
ஷாநவாஸுக்கு திமுக பிளஸ் முஸ்லீம் வாக்கு தான் அவரை கரையேற்றி. அவரை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு விசுவாசமான ஆள் இல்லை, தலித்துக்களுக்கு விசுவாசமான ஆள் இல்லை. ஸ்டாலினுக்கு தூக்கத்தை கெடுத்தவர் விஜய், விஜய்க்கு தூக்கத்தை கெடுப்பார் இன்பநிதி. நீ களத்தை சூடு பிடிக்க போகுது. இதை கேள்விப்பட்ட விஜய் விரைவில் இப்ப இந்த தேர்தலுக்குள்ள இன்பநிதியை வச்சு பெரிய பட்ஜெட், ரஜினிகாந்தை படம் எடுக்கக்கூடிய, கமலஹாசனை படம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்கி 500 கோடி ரூபாய் பட்ஜெட்ல அவ்வளவு பெரிய கேரக்டர் இப்ப கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சரி, வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய சுற்றுப்பயணத்துறை ரெண்டாம் கட்டம் இன்றைக்கு நாகப்பட்டினத்தில் செய்ய இருக்கிறாரு. ஏற்கனவே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் 3 பதிகளாக சொன்னாங்க. இப்போது கடந்த வாரம் நடந்த விஷயத்துக்கு அப்புறம் இப்போ சில மாற்றங்களை பண்ணி இப்போ போயிருக்கிறாரு. பல்வேறு கட்டுப்பாடுகளை அவங்களும் தொண்டர்களுக்கு போட்டிருக்காங்க. யாரும் பின்தொடர வரக்கூடாது, யாரும் மரக்கம்பங்களை ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பல கட்டளைகளையும் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த கூட்டம் எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு பார்க்கலாம். ஏன்னா குறிப்பாக வந்து நாகப்பட்டினம் அப்படின்னா ஒரு மீனவர்கள் பகுதி, இன்னொரு பக்கம் விஜயை வந்து தொடர்ந்து ஊடகத்தில் பேசக்கூடிய ஷானவாஸ் அவருடைய தொகுதி. எப்படி பார்க்காது?
இல்லை, இப்போ நாகப்பட்டினம், வேதாரண்யம், நாகூர் இந்த பகுதி தமிழ்நாட்டினுடைய கீழத்தஞ்சை மாவட்டம். இந்த கீழத்தஞ்சை மாவட்டங்களில் தான் ஒரு காலத்தில் திராவிட இயக்கம் மிகப்பெரிய எழுச்சியோடு இருந்தது.
இடதுசாரி இயக்கம்.
திராவிட இயக்கம் இடதுசாரியில் ரெண்டாவது.
ம்.
70 வரைக்கும் கீழத்தஞ்சை மாவட்டங்களில் முழுக்க திராவிட இயக்கம் தான் ஆளுமை செலுத்தியது. பெரியாருடைய மறைவுக்கு பிறகு நீங்கள் அத்தனை பேரும் அப்படியே நக்சலும் கம்யூனிஸ்டாக மாறிட்டாங்க.
ஆமாம்.
தமிழ்நாடு முழுக்க தான் நடந்தது.
ம்.
70க்கு பின்னாடி நடந்த நக்சல்பாரி புரட்சி பூராமே பெரியாரிஸ்டுகள் தான். புலவர் கலிய பெருமாளே ஒரு பெரியாரிஸ்ட் தான்.
ம்.
இந்த அரசியல் தான் தமிழ்நாட்டில் ஒரு பரபரப்பான அரசியலாக இருக்கும். விஜயை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதிகளில் குறைந்தபட்சம் இப்போ விஜயுடைய ஆலோசகராக இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன், இவர் பழைய சபரீசனுடைய மூளையாக இருந்தவர். 21 தேர்தல் நீங்கள் திமுகவுக்கு 600 கோடி ரூபாய் மாமனார் ஃபண்டு கொடுத்தார் இவர் வழியாக. பாஜகவுக்கு 1000 கோடி.
ம்.
இப்படி இப்போ அதே மூளையை விஜய்க்கு அப்ளை பண்ணுறார். திமுக ஐடி விங்குக்கு போட்டி போடக்கூடிய பலமான ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய வாய்ஸ் ஆஃப் காமன் தான். உங்களை போன்ற கொஞ்சம் ஆர்வமாக, அறிவாக, கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய யூடியூபர் பூரா அங்கே தான் வேலை பார்க்குறான். அத்தனை பேரையும் தள்ளிட்டு போயிட்டு வாய்ஸ் ஆஃப் காமன் இருக்கிற, அதாவது சேனலில் கொஞ்சம் நஞ்ச ஆட்கள் தான் இப்போ இருந்தாங்க, கொஞ்சம் அறிவுபூர்வமாக.
ம். ம்.
அவர்களுக்கு இப்போ தட்டுப்பாடு. எல்லாம் எங்கே இருக்காங்க? ஒன்று பெண் நிறுவனத்திற்கு போயிட்டாங்க, மீதி பூரா வாய்ஸ் ஆஃப் காமன், இப்படி ரெண்டு பக்கம் தள்ளிட்டு போயிட்டாங்க.
ம்.
இப்போது திமுகவுக்கு நேரடியாக ஃபைட் கொடுக்கக்கூடிய ஐடி விங்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு எல்லாம் வந்து இப்போ விஜயுடைய வியூகம் வகுப்பாளர்கள் தான்.
ம்.
அவர்கள் எதை சொல்லுகிறார்களோ அதுதான் விஜய் கேட்குறாரு. இப்போ இந்த நாகப்பட்டினம் என்பது ஒரு குறைந்தபட்சம் அங்கே ஒரு 20 முதல் 25 சட்டமன்ற உறுப்பினர்களை திமுக அதிருப்தி, அதிமுக அதிருப்தி, இதை அப்படியே விஜய்க்கு மாற்ற முடியும்.
ம்.
இந்த வியூகத்தின் அடிப்படையில் தான் விஜய் நாகப்பட்டினம் போனது.
ம்.
இது தேர்தல் நேரத்தில் எந்த அளவுக்கு மீனவர் சமூகம், ரெண்டாவது விவசாய கூலிகள், இப்படி ஒரு பெரிய வாக்கு வங்கி அங்கே இருக்கு.
ம். ம்.
இந்த வாக்கு வங்கிக்காக நீங்கள் திமுகவுடைய ஐடி விங்காக சபரீசனோடு இருந்த ஆதவ் அர்ஜுனா தான் விஜயினுடைய பயண வகுப்பாளர்.
ம்.
இந்த பயண வகுப்பாளர் தான் இப்போ நாகப்பட்டினம் சுற்றுப்பயணத்தை தீர்மானித்திருக்கிறார்.
ம்.
இது திமுகவினுடைய கோட்டை இப்போ கலகலக்க ஆரம்பிச்சிருச்சு.
இல்ல, குறிப்பா வந்து ஊடகங்களை தொடர்ந்து விஜய் வந்து கூத்தாடின்னு பேசக்கூடிய ஒரு நபர் யாருன்னா ஆளூர் ஷானவாஸ், அவருடைய தொகுதி.
ம்
இன்னொன்னு, இன்னைக்கு மீனவர்கள் பிரச்சனை பெரிய அளவுல வந்திருக்கிறதெல்லாம் பாக்குறோம்.
ம்
இப்ப இந்த விஷயத்துல இந்த என்ன கவுண்டராக இருக்கும்னு பாக்குறீங்க? என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்கும்?
அந்த தொகுதியில் அதிகமான முஸ்லீம்ஸ் இருக்காங்க.
ஆமா.
இப்போ ஷாநவாஸ் வெற்றி பெற்றதே முஸ்லீம் வாக்கு ப்ளஸ் திமுக வாக்கு தான்.
ம்.
ஷாநவாஸுடைய ஊர் நாகர்கோயில், கன்னியாகுமரி பக்கம். இப்போ இங்கே நான் நிறைய நண்பர்கள்ட்ட விசாரித்தேன். ஷாநவாஸுக்கு திமுக பிளஸ் முஸ்லீம் வாக்கு தான் அவரை கரையேற்றியது. அவரை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு விசுவாசமான ஆள் இல்லை, தலித்துக்களுக்கு விசுவாசமான ஆள் இல்லை, திமுகவுக்கு மட்டும் விசுவாசமாக இருக்கார். திருமாவளவனுக்கு விசுவாசமான ஆளாக இல்லை அவர்.
ம்.
எப்படின்னா சிஏஏ என்ஆர்சி இருக்கிற காலத்தில் இந்த மனிதன் எவ்வளவு பெரிய அரசியல் சித்தாந்தவாதின்னு நீங்கள் தெரிஞ்சுங்க.
ம்.
பாதிக்கப்பட்ட மக்கள் தன்னுடைய ஆள், நீங்கள் செய்திகளில் அத்தனை தொலைக்காட்சியிலையும் வர்றாரு, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கிறாரு. இதற்காக அவருக்கு அழைப்பு விடுக்கிற பொழுது நீங்கள் அவருடைய முதல் ஃபோனே அவருடைய பிஏ சொல்கிறது 50,000 ரூபா அக்கௌண்ட்டில் போட்டுருங்க. எவ்வளவு?
ம்.
50,000. அவனே பாவம் கூட்டம் போடுவதற்கு சிறுபான்மை முஸ்லீம் இயக்க இளைஞர்கள் நீங்கள் 48 கோஷ்டியாக பிரித்து கிடக்கலாம்.
ம்.
எவ்வளவு? பல கோஷ்டி. இந்த கோஷ்டியில் நீங்கள் முற்போக்கு ஆளானா அவன் வெளியே வருவதே அபூர்வம்.
ஆமா.
நீங்கள் சமது லத்தீப் ரெண்டு பேரும் தான் முஸ்லீம் தலைவராக எம்ஜிஆர் காலம் வரை 90 வரை இருந்தார்கள். முஸ்லீம்களுக்கான அதிகாரமே இல்லை.
ம்.
ஒன்று லத்தீப்பு இல்லைன்னா சமது. லத்தீப்பு திமுக பக்கம் இருப்பார், சமது அதிமுக பக்கம் இருப்பார். இவர்கள் ரெண்டு பேரும் நிரந்தரமாக இப்படித்தான்.
ம். ம்.
அதன் பிறகுதான் அந்த இளைஞர்கள் எழுச்சி வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் அப்படி வந்த ஆட்கள் தான் ஷாநவாஸை போன்றவர்கள்லாம்.
ம்.
இப்போ அதுவும் 48 கோஷ்டியாக இருக்குது.
ம்.
கேரளா அரசியலில் முஸ்லீம்கள் இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது.
ம்.
குறைந்தது 15 முதல் 20 சட்டமன்ற உறுப்பினர்கள் கேரளாவில் வருவாங்க.
ம்.
ஒரு குறைந்தது 3 முதல் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம்களுக்கு தனியாக ஜெயிப்பாங்க. எங்கே? கேரளாவில்.
ம்.
அத்தனை முஸ்லீம் அமைப்புகளும் கேரளாவில் ஒற்றுமையாக இருக்குது. இங்கே திமுகவுக்கு பாதி கொடி தூக்குவான் இப்படி.
ம்.
அதனால் ஆளூர் ஷானவாஸ் தொகுதி என்பதை தாண்டி அது சிறுபான்மை மீனவர், கிறித்துவர், விவசாய கூலி உள்ள பகுதி. இது விஜய்க்கு சாதகமாக்குவதற்கு, ஏன்னா அவன் ஈஸியாக வந்துடுவான்.
ம். ம்.
கருத்து அங்கே ஆழமாக ஊடுருவி அதை வெளியேறிடுச்சு.
இப்போ இன்னொரு பக்கம் உதயநிதியினுடைய மகன் இன்பநிதி அவர் வந்து சிவசக்திங்கிற ஒரு நிறுவனத்தில் நடிப்பு பயிற்சிக்காக போகிற மாதிரி வீடியோஸ்லாம் வெளியே வந்திருக்கு. ஏன்னா தமிழக அரசியல் களத்தில் நடிகராக இல்லாமல் அரசியலுக்குள்ளே வர முடியாதுங்கிறதுக்காக ஒரு நடிப்பு பயிற்சிக்கு போகிறாரா, இல்லை இது இன்னும் ஒரு 5ஆம் கட்ட கலைஞருக்கான முயற்சியா, என்ன இது எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
சிவசக்தி ஃபிலிம் இன்ஸ்டிடியூட், இது சங்கரதாச சுவாமிகள். எனக்கு ஒரு நண்பருடைய மனைவி இறந்துட்டாங்க பாண்டிச்சேரியில்.
ம்.
அப்போது நான் இடுகாட்டுக்கு போக வேண்டியதாக போச்சு. கருவடி குப்பம் இடுகாடு. அங்கே போன பிறகு நான் அங்கே இந்த செய்தியை கேள்விப்பட்டு அந்த காவலாளியை நான் கேட்டேன்.
ம்.
அப்போ காவலாளி சொன்னார், நாடக உலகத்தினுடைய பிதா மகன் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய நினைவிடம்னு எனக்கு காமிச்சார். நீங்கள் நம்ம நடிகர் சங்கத்துக்கு பேரை சங்கரதாஸ் சுவாமிகள் அரங்கம் தான் சென்னையில். நீங்கள் அவர் தலையை வெட்டுவது போல நடிக்கணும்னா நீங்கள் அந்த வாழை மட்டை இருக்குல்ல, வாழை தண்டு, அதில் மனித உருவம் மாதிரியே செஞ்சு வெட்டி ரத்த வலிமா. இதை பார்த்த பல பேருக்கு மயக்கம் வந்து கருவுற்றிருந்த பெண்கள் கரு கலைந்து போன பிறகுதான் நாடக கம்பெனியை எடுத்து மூடிட்டார். யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். அவர் நினைவா பாண்டிச்சேரியில் நாடக கலைகள் வருஷா வருஷம் அவர் நினைவாக ஒரு ஊர்வலம் போவதை நான் பாண்டிச்சேரியில் பார்த்துருக்கேன். அப்போது நாடகத்துக்கான வித்து பாண்டிச்சேரியில் விதைக்கப்படுகிறது. எப்படி சிரிக்கணும், எப்படி அழுகணும், கண்ணில் எப்படி உணர்ச்சிகளை கொண்டு வரணும், முகத்தில் எப்படி உணர்ச்சிகளை கொண்டு வரணும், இதெல்லாம் யாருக்கு இப்போ பயிற்சி கொடுக்கப்படுகிறது? இன்பநிதிக்கு. ஏன்னு கேட்டால் விஜய்க்கு போட்டியாக இன்பநிதி.
உதயநிதி இல்லையா?
உதயநிதி இல்லை, இன்பநிதி. 50 இது 20, எப்படி காம்பினேஷன்? இனி பிரமாண்ட பட நிறுவனங்கள், பிரமாண்ட தயாரிப்பு, பிரமாண்ட டைரக்டர். விஜய் எப்படி 25 வயசுல அவங்க அப்பா சந்திரசேகர் களத்தில் இறக்கி விட்டார். இப்போ 25 வருஷம் கழிச்சு அரசியலுக்கு வந்திருக்கார். ஸ்டாலினுக்கு தூக்கத்தை கெடுத்தவர் விஜய், விஜய்க்கு தூக்கத்தை கெடுப்பார் இன்பநிதி. நீ களத்தில் சூடு பிடிக்க போகுது. ரஜினி வச்சு படம் எடுக்கிற லோகேஷ் கனகராஜோ சங்கரோ இப்படி பல பேர்கிட்ட இப்போ கதை கேட்டு கொண்டு இருக்கிறார்கள். யாரை? இன்பநிதியை இறக்குவதற்கு. இப்போ இதை கேள்விப்பட்ட விஜய் இப்போ அவருக்கு தூக்கம் போய்விட்டது. இன்பநிதிக்கு லண்டன் ரிட்டன், ஒரு டிப்ளமா படிச்சுட்டு வந்திருக்கார். லண்டன் போய் படிச்சுட்டு வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அங்கே படித்து சர்வீஸ் பண்ணுறதெல்லாம் இல்லை. அங்கே போனால் 5000 பவுன்ஸை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏதோ ஒரு கோர்ஸு சர்டிஃபிகேட் கொடுத்துருவோம். பின்னாடி இன்பநிதி பிசிஏ யூகேன்னு போட்டுக்கலாம். இப்படி சாதாரணமாக இருக்கும். கள்ளச்சந்தை வியாபாரி பூரா லண்டனில் ஒரு யூனிவர்சிட்டியை விலைக்கு வாங்கி 25 லட்ச ரூபா ஒரு ஆளுக்குன்னு இங்கே வியாபாரம் பண்ணலான்னு முயற்சி பண்ண பல கதையெல்லாம் இங்கே இருக்குது. அதே போல் இப்போ இந்த திமுகவினுடைய அரசியலை தக்க வைக்க வேண்டும் என்றால் எதிர்காலத்தில் உதயநிதிக்கு பெரிய வாய்ஸ் இல்லை. உதயநிதியை விட உதயநிதி மகன் இன்பநிதியை பிரம்மாண்ட தயாரிப்பாளர்கள், விஜய்க்கு எதிராக பிரம்மாண்ட தயாரிப்பு, அப்படியே அரசியல்.
இப்போ விஜய்க்கு எது எது பிரம்மாண்டமாக நிற்கிது? சினிமா தான் நிற்கிது, அரசியல் நிற்கவே இல்லை. இப்போ அதே ரூட்டு, அதே ஃபார்முலா. யாரு? இன்பநிதிக்கு விஜய்க்கு எதிராக ஸ்டாலினை அங்கிள், இப்போ இன்பநிதி விஜய் அங்கிள், அதே கூட்டம் கூடும், அதே ரோடு ஷோ. இது ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ இதற்கான தயாரிப்பு தான் சென்னையில் கூத்துப்பட்டறை இருக்கு. அந்த கூத்துப்பட்டறைக்கெல்லாம் போகலை, எங்கே போயிட்டு இருக்காரு?
பாண்டிச்சேரி.
பாண்டிச்சேரியில் நடிகர்களுக்கான கூத்து பம்பாயிலையும் அதுக்கு இணையான கூத்துப்பட்டறை எங்கே இருக்குன்னா சிவசக்தி கூத்துப்பட்டறை தான் பாண்டிச்சேரியில். அங்கே அவர் பயிற்சி எடுத்து கொண்டு இருக்கிறார். விரைவில் இப்போ இந்த தேர்தலுக்குள்ள இன்ப நிதியை வச்சு பெரிய பட்ஜெட், ரஜினிகாந்தை இப்போ படம் எடுக்கக்கூடிய, கமலஹாசனை படம் எடுக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்கி 500 கோடி ரூபா பட்ஜெட்டில் விஜயுடைய அரசியலாக காணாமல் போயிடும். அவ்வளோ பெரிய கேரக்டர். இப்போ கதை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போவே அவருக்கு கட் அவுட்டுகள், படம் கடம் எல்லாம் ஒரு டீமை போட்டு அதனுடைய ஒரு முதல் முயற்சி தான் பாண்டிச்சேரி சிவசக்தி நாடக நடிகர்கள் பட்டறையில் அவர் பயிற்சி பெறுகிறார், பட்டை தீட்டப்படுகிறார். விஜயை பொறுத்தவரைக்கும் நல்ல டான்சர், அதுதான் அவருக்கு பெரிய ப்ளஸ்ஸு. இப்போ அதே போல் இன்பநிதி ஆக்ஷன் ஹீரோ, பிரம்மாண்ட பட்ஜெட்டில் சங்கரோ இல்லை இது போன்ற பெரிய இயக்குநர்களோ அல்லது வட இந்திய இயக்குநர்களோ இல்லை தெலுங்கு பாகுபலி ராஜமௌலியோ இங்கே இருக்கிற ஆட்கள் அல்ல.
ராஜபாண்டி.
இது போன்ற பிரம்மாண்டம், எல்லாத்துலேயும் பிரம்மாண்டம். கூடிய விரைவில் அதற்கான அறிவிப்பு வெளியே வரும். விஜயுடைய தூக்கம் கண்டிப்பாக கெடுக்கப்படும்.
இன்னொரு தகவல் என்ன போட்டிருக்காங்கன்னா, காளியம்மாள் இன்னைக்கு தாவேக்கால இணைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. நாகப்பட்டினத்துல காளியம்மாள் ரொம்ப நாளா இப்போ அமைதியா தான் இருக்கிறாங்க, எந்த கட்சிகளுக்கும் போகல. காளியம்மாள் அப்படி என்ன ஸ்டாண்ட் எடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு இணைவதற்கோ காளியம்மாள் தவெக நோக்கி போவதற்கோ வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, வாய்ப்பு 100% இல்லை. 100% இல்லை. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் நமது அம்மா ஆசிரியர் மருது அழகராஜ் கதவு தட்டினார். எங்கே?
தாவேக்கால.
தவெக கதவை தட்டினார், கதவை திறக்கவே இல்லை. ஏன் திறக்கலைன்னு அதுக்கு ஒரு சூட்சுமத்தை சொல்கிறேன். நீங்கள் புஸ்ஸி என்ன நினைக்கிறாரு?
உள்ள கூட்டம் சேர்ந்து விடக்கூடாது. ஏன்னா இப்போ மருது அழகராஜோ காளியம்மாள் போன்றவர்கள் எல்லாம் வந்தால் விஜய் கருத்து கேட்க ஆரம்பிச்சிருவார். யாருக்கிட்ட?
அவங்க கிட்ட.
அவர்களிடம். புஷியுடைய செல்வாக்கு நீங்கள் குறைஞ்சு போயிடும்.
ம்.
ஏன்னா காளியம்மாளோ மருது அழகுராஜோ போன்றவர்களெல்லாம் அரசியல் பேசினா தமிழ்நாட்டு அரசியல் புஷிக்கு ஒன்றுமே தெரியாது.
ம்.
சசிக்கு எப்படி ஜெயலலிதா கட்டுப்பட்டாரோ அதே போல் புஷி கட்டுப்பாட்டில் வச்சுருக்கார். எந்த காரணத்தை முன்னிட்டோம் சீமா கட்சி எப்படியோ ஒன்று சாட்டை இல்லைன்னா பாக்கியநாதனை தவிர யாரும் உள்ளே போய் அங்கே வளர்ந்துடவே முடியாது.
ம்.
இப்படி வளராமல் பார்த்து கொள்ளுகிறவர் தான் புஷி.
ம்.
நீங்கள் பல ஆயிரம் கோடி புரட்டக்கூடிய ஆதவ அர்ஜுனாவே அங்கே இரண்டாம் கட்ட தலைவராக தான் இருக்கார். அதனால் காளியம்மாள் வாய்ப்பே இல்லை.
ம். ம்.
பல பேர் அதிமுகவிலிருந்து பல பேர் கதவை தட்டிட்டு கதவு இரும்பு கதவை திறக்காமல்.
ம். ம்.
ஏன்னா மருது அழகராஜெல்லாம் போனார்னா விஜயோட தமிழ்நாட்டு அரசியலை புட்டு புட்டு வச்சிருவார். காளியம்மாள் போனால் காளியம்மாளுக்கு மீனவர் சமூக அரசியல் அது அத்துபடி.
ம்.
தமிழ்நாடு முழுக்க ஏறக்குறைய 7 முதல் 13 மாவட்டங்களில் மீனவர் சமூக ஓட்டு பூரா அதிமுக போகுது, வேறு எங்கேயும் போகாது.
ம். ம். இல்லை, இப்போ நீங்கள் சொல்லும் போது தான் இன்னொரு செய்தி. மருதழகராஜ் நேற்று திமுகல இணைஞ்சாரு. இப்போ ஏற்கனவே வந்து அன்வர்ராஜா இணையும் போதோ மைத்திரன் இணையும் போதோ இவங்களே இணையும் போது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. திமுக ஐடி விங்லாம் கொண்டாடினாங்க, பத்திரிக்கை திமுக சார்பு பேசக்கூடிய பத்திரிகை எல்லாம் கொண்டாடினாங்க. மருதழகராஜுக்கு ஏன் அந்த மாதிரி ஒரு பெரிய அளவிலான பேசும்பொருளை இல்லாததுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மருது அழகராஜை பொறுத்த வரைக்கும் மருது அழகுராஜ் நீங்கள் ஓபிஎஸ் அணியை சார்ந்தவர்.
ம். ம்.
நீண்ட காலமாக ஓபிஎஸ் அணியோடு தான் பயணம் செய்தார்.
ம்.
பயணம் செய்து மீண்டும் வேலுமணிகிட்ட போய் தஞ்சமடைந்தார். வேலுமணியிட தஞ்சமடைந்து அதிமுகவிலிருந்து நீங்கள் திமுகவை எதிர்ப்பது மட்டும்தான் அவருடைய வேலை. இது நீண்ட காலமாக பல வடுக்களை உருவாக்கி வச்சிருக்கு.
ம்.
ஏன்னா அதிமுகவில் அரசியல் தெரிந்த நபர் மருது அழகுராஜா.
ஆம்.
விஜயகாந்த் கட்சியில் அறிமுகமானார்.
ம்.
விஜயகாந்த் கட்சியில் அறிமுகமாகி நீங்கள் நடராஜன் வீட்டுக்கு செருப்பு தேய அலைந்து சசிகலாவிடம் அடைக்கலமாகி அந்த சமூகம் அடைக்கலமான பிறகு அவர் சசிகலாவுக்கும் விசுவாசமாக இல்லை, நடராஜனுக்கும் விசுவாசமாக இல்லை, கடைசியில் எடப்பாடிக்கும் விசுவாசமாக இல்லை, வேலுமணிக்கும் விசுவாசமாக இல்லை.
ம். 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 ம்.
அவருக்கு திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினருக்கு அந்த வேட்பாளராக அவரை அறிவித்து 100 கோடி ரூபா கொடுத்தாங்க.
ஓ!
எவ்வளவு?
ம்.
100 கோடி. அவர் அந்த தொகுதியை தேர்தலுக்கு முன்பே தத்தெடுத்துட்டு அவ்வளோ செலவு பண்ணார்.
ம்.
ஏது இதுவரைக்கும் 100 கோடி? வேலுமணி உள்ளாட்சித்துறையிலேருந்து கொட்டி கொடுத்தாங்க.
இடையில கொஞ்சம் விஜய்க்கு ஆதரவா பேசினாரு, பிறகு அண்ணாமலைக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சாரு. கடைசியா அப்ப இணையிற இடம் திமுக என்ன நடந்திருக்கும் சார்?
இல்லை, என்ன அங்கெல்லாம் கதவு திறக்கலைன்னு அர்த்தம்.
ஓ, ஆ.
கதவு திறக்கலை. இப்போ அந்த தொகுதியை சேர்ந்த பெரிய
ம்.
கருப்பன்ட்ட போய் பெரிய கருப்பன் வழியே ஸ்டாலின்ட்டு போய் சேர்ந்துருக்கு.
ம்.
இதுதான் மருது அழகுராஜுடைய நிலை.
ராமதாஸ் அவர்கள் அப்பா மகன் சண்டை ரொம்ப நாட்களா அந்த அதிகார சண்டை நடந்ததா பார்த்தோம். இப்போ ராமதாஸ் அவர்கள் டெல்லி போக போறதா ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கு. ராமதாஸ் அவர்கள் டெல்லி போறது யாரை சந்திக்கிறதா இருக்கும், என்ன நோக்கமாக இருக்கும்? இது கட்சிக்குள் ஒரு ஒற்றுமையை உருவாக்குவதற்கான ஒரு முயற்சியா?
இல்லைங்க, அதாவது மரணமடைந்தவர்கள் உயிரெழும்பியதாக வரலாறே இல்லை.
ம்.
மரணம் என்ற அந்த வார்த்தைக்கு பேர் உயிரே இல்லைன்னு தான் அர்த்தம்.
ம்.
இந்த சண்டை சமாதானமே ஆகாது.
ம்.
எப்படி சமாதானம் ஆகும்? யாராவது ஒருவர் பொது வாழ்க்கையிலிருந்து விலகணும், வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பே இல்லை.
ம்.
கருணாநிதி 94 வயது இருக்கிற பொழுது கூட தலைவர் பதவி விட்டு கொடுக்கவே இல்லை.
ம்.
மகனை செயல் தலைவராக்கினார். இவர் செயல்படாத தலைவராக இருந்தார். இப்போ அதே சண்டை தான் ராமதாஸுக்கு அன்புமணி.
ம்.
இதில் யார் நீங்கள் கருணாநிதி ஸ்டாலின் சண்டை வரல, அது பனிப்போரா மாறி இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் ராமதாஸ் அன்புமணி சண்டை தெருச்சண்டையாக போச்சு. சண்டை இன்னும் முற்றி கொண்டு போகுமே தவிர அது முடிவடையாது.
ம். இப்போ டெல்லி பயணம் என்னத்துக்கானதா இருக்கும்?
எலெக்ஷன் கமிஷன் அவருக்கு சின்னத்தை கொடுத்துருச்சு.
ஓ.
எலெக்ஷன் கமிஷனை தவறான தகவலை சொல்லி வாங்கிட்டாரு.
ம்.
நாம் தான், ஏன்னா அன்புமணி ராமதாஸ், அன்புமணியும் ஒன்று தான், ராமதாஸ் ஒன்று தான்.
ம். ம்.
கட்சி என்கிட்ட பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாகக்குழு, பொருளாளர், தலைவர், பொதுச் செயலாளர் எல்லாம் என்கிட்ட தான் இருக்குன்னு போய் தீர்மான நகல், பொதுக்குழு எல்லாத்தையும் கொடுத்து சின்னத்தை வாங்கிட்டார்.
ம். ம். ம்.
இதுக்கு இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் கேவியட் போட போகிறார். இப்போ ஹைகோர்ட்டில் கேவியட் போட்டாங்க, ஏன்னா கேட்காம சின்னம் கொடுத்து தப்புன்னு.
ம்.
அப்போ அதுக்காக தேர்தல் ஆணையாளரை சந்தித்து டெல்லியில் பாஜக தலைவர்களிடம் நீங்கள் செல்வாக்கு பெற்று இந்த மாங்காய் தனக்கு சொந்தமானது என்பதற்காக போயிருக்கார்.
ம். ம்.
ஆனால் தேர்தல் ஆணையம் குழம்பி போயிருக்கு.
ம். ம்.
அப்பாவுக்கு கொடுக்குறதா மகனுக்கு கொடுக்குறதா, யார்கிட்ட அதிகமான வலு இருக்குது, பொதுக்குழு, நிர்வாகக்குழு, அதாவது தேர்தல் ஆணையம் தேவையான இந்திய அரசியலமைப்பு சட்டம், தேர்தல் சட்டப்பிரிவு என்ன சொல்லுதுன்னு இப்போ தேர்தல் ஆணையர் ஆய்வு செய்துட்டு இருக்கார்.
ம்.
அதுக்கு தான் டெல்லிக்கு போகிறார் ராமதாஸ்.
ம். இப்போ ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லி போயிட்டு அமித்ஷாவை சந்தித்து வந்திருந்தாரு. நம்மளே கூட பேசியிருக்கோம். அந்த முகத்தை மூடியதை வந்து நான் முகத்தை துடைக்கிறதுக்கு தான் மூடினேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த சந்திப்பு குறித்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்த விளக்கமும் இந்த முகத்தை மூடியது தொடர்பாக சொன்னதும் ஏற்புடையதாக இருக்குதா?
இல்லைங்க, அதெல்லாம் விடுங்க. அதாவது அவர் முகத்தை மூடுனாரோ இல்லை தொடச்சாரோ அது அவருடைய விஷயம், அவர் கட்சி விஷயம்.
ம்.
அவர் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 180 தொகுதி சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டார். இப்போ 234ல் ஒரு 180 தொகுதியை முடிச்சிடணும்னு முடிவில் இருக்கார்.
ம். ம்.
முடித்து விட்டு சென்னையை சுற்றி மழை காலம் வரும்.
ம்.
மழை காலம் வந்தால் இந்த அரசு செயலிழந்து போகும், மக்கள் அதிருப்தியாக இருப்பான். அப்போ சென்னையை ரவுண்டு கட்டி அடிக்கலான்னு ஒரு திட்டத்தில் இருக்கார்.
ம்.
இதுதான் எடப்பாடியினுடைய சென்னை பிரவேசம். இப்போ மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் நீண்ட சுற்றுப்பயணம் பண்ணிட்டீங்க, நீங்கள் ஒரு மாதத்துக்கு ஓய்வு எடுக்கணும், எங்கேயும் போகக்கூடாது.
ம்.
உங்களுக்கு உடல்நிலை சில வெளியூர் உணவு ஒவ்வாத சூழ்நிலையில் நீங்கள் ஒரு மாத காலம் உங்களுடைய சுற்றுப்பயணத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் ஓய்வெடுப்பதற்கு அவருக்கு மருத்துவர்கள் அறிவுரை சொல்லியிருக்காங்க.
ம். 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 ம்.
அதனால் அவர் குறைந்தபட்சம் 15 நாள், இன்னொரு 30 தொகுதியை பார்த்துட்டாருன்னா 180 ஆகுது.
ம். ம்.
180, அப்புறம் ஒன்று 50 தொகுதி தானே, அது சென்னை சுற்றி அடிச்சுக்கலாம்.
ம். ம்.
மழை வரும், வெள்ளம் வரும், மக்கள் கோபமாக இருப்பான், அப்போ அறுவடை பண்ணிக்கலான்னு எடப்பாடி இப்போ ஓய்வுக்கு போக போகிறார்.
ம். ஆகஸ்ட் 1லேருந்து நயினார் நாகேந்திரன் மக்களை சந்திக்க போறாரு. ஏற்கனவே அண்ணாமலையுடைய என் மண் என் யாத்திரை தமிழ்நாட்டில் பாஜகலாம் இருக்குதுப்பா அப்படின்னு காட்டுற அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை அண்ணாமலை ஒரு பாஜகங்கிற கட்சி டெய்லியும் ஒரு லைம் லைட்ல வரக்கூடிய பாலிடிக்ஸாக மாறுச்சு. இப்போ இந்த நிலையில நயினாருடைய அந்த பரப்புரை எந்த அளவுக்கு எடுபடும் தமிழ்நாட்டில்?
இல்லை, ஒன்றுமே எடுபடாது. ஏன்னா நயினாரை பொறுத்த வரைக்கும் திமுகவை எதிர்த்தே பேச மாட்டார்.
ம்.
எதிர்த்த, ஏன்னா அவர் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட், அவர் ஒரு பெரிய வியாபாரி, நிறைய வியாபாரம் இருக்குது அவருக்கு, நிறைய வியாபாரம் இருக்குது.
ம். ம்.
ஒரு வியாபாரியை நீங்கள் பாஜகவுடைய மாநில தலைவராக போட்டிங்கன்னா தன்னுடைய வியாபாரம் கெட்டு போய்விடும்.
ம்.
அதனால் அண்ணாமலை மிரட்டி உருட்டி வசூல் பண்ணுவதற்காக திமுகவை விரட்டினார்.
ம்.
பாஜகவை தக்க வைத்துக் கொள்வதற்காகவும் நீங்கள் தடாலடி அரசியல் பண்ணார் அண்ணாமலை.
ம்.
அதில் 10% கூட நயினார் பண்ண மாட்டார்.
ம்.
திமுகவை எதிர்க்கவே மாட்டார், காங்கிரஸை எதிர்க்கவே மாட்டார்.
ம். ம்.
எதிர்க்க வேண்டிய இரண்டு கட்சி அவருக்கு அதே தெரியாது.
ம்.
அவரை ஒரு மார்வாடிகிட்ட கொண்டு போய் நீங்கள் அரசியலில் ஒரு மாநில தலைவர் ஆக்குனீங்கன்னா மார்வாடி எப்படி வசூல் பண்ணலாம், எப்படி பிஸ்னஸ் பண்ணலாம், எப்படி வட்டி கொடுக்கலாம், லேவாதேவி தொழில் எப்படி பண்ணலாம், இதில் எப்படியா பணம் பண்ணலாம்.
ம். ம்.
மார்வாடி குழந்தையாக இருக்கிற பொழுது பள்ளிக்கூடத்திலேயே எப்படி வட்டி கொடுத்து ஃபைனான்ஸ் பண்ணுறதுன்னு ராஜஸ்தானில் ஒரு பள்ளிக்கூடத்திலேயே ஒரு பாடத்திட்டம் இருக்குது. அங்கே படிக்க வேண்டிய நயினார் நாகேந்திரன். போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த பொழுது போக்குவரத்து துறைக்கு சொந்தமான திருநெல்வேலியில் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய பல ஏக்கர் நிலத்தை 99 வருஷத்துக்கு அவரே லீஸுக்கு போட்டு அவரே எடுத்துக்கிட்டார்.
ம். ம். ம்.
இன்னைக்கு நிலம் யார்கிட்ட இருக்கு? மக்களுக்கு சொந்தமான போக்குவரத்து துறையுடைய இடம் பல கோடிகளை பெறும்.
ம். ம்.
அந்த இடம் யார்கிட்ட இருக்கு?
ம்.
நயினார்கிட்ட இருக்கு. அந்த இடத்த முதல்ல அரசுக்கோ கொடுத்துட்டு அவர் சுற்றுப்பயணம் போனால் அது சரியா இருக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை.
விஜயோடைய அரசியல் தொடங்கி இன்றைய இருக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தை தொடங்கி கடைசியாக இன்பநிதி வரைக்கும் பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.